Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
களக்காட்டில் எஸ்டிபிஐ கட்சியின் புறநகர் மாவட்ட பகுதிகளின் நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்று பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. நெல்லை மாவட்டம் களக்காட்டில் எஸ்டிபிஐ கட்சியின் புறநகர் மாவட்ட பகுதிகளின் தொகுதி தலைவர், செயலாளர், நகர தலைவர், நகர செயலாளர்கள், நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் மாவட்ட துணைத் தலைவர் களந்தை மீராசா தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட பொதுச் செயலாளர் சிராஜ் வரவேற்று பேசினார். மாவட்ட செயலாளர்கள் கல்லிடை சுலைமான், அம்பை ஜலீல், விமன் இந்தியா மூவ்மெண்டின் மாவட்ட தலைவர் மும்தாஜ் ஆலிமா, வர்த்தகரணி மாவட்ட செயலாளர் ஷேக் அலி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் களக்காடு புதிய பேருந்து நிலையத்தில் பராமரிப்பு பணி நடந்து முடிந்த நிலையில் செலவினங்களை பொதுமக்கள் பார்வைக்கு வெள்ளையறிக்கை வெளியிட வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கையை ஏற்று மாவட்ட நிர்வாகம் நடைமுறைப்படுத்த வேண்டுமென சுற்றுலா தலமான களக்காடு தலையணை செல்லும் தார் சாலையை புதுப்பிக்க வனத்துறை நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் மாவட்ட ஆட்சித் தலைவரிடம் அனைத்து பகுதிகளில் இருந்து வரும் பொதுமக்களின் புகார் மனுவை சரிவர செயல்முறைப்படுத்தப்பட்டதா என்பதை மாவட்ட நிர்வாகம் வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும் எனவும் தீர்மானிக்கப்பட்டது. மேலும் நெல்லை மாவட்டத்திற்குட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் காட்டுப்பன்றிகளால் சேதப்படுத்தப்படும் வாழைகளுக்கு உரிமைதாரர்களுக்கு மாவட்ட நிர்வாகம் அதிகப்படியான மானியம் வழங்க வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டது. வருகின்ற பிப்ரவரி பதினைந்தாம் தேதி நடக்க இருக்கும் வக்பு சொத்துரிமை பாதுகாப்பு பொதுக்கூட்டத்திற்கு ஐந்தாயிரம் பேரை கூட்டுவதாக தீர்மானிக்கப்பட்டது. கூட்டத்தில் தொகுதி நிர்வாகிகள் மற்றும் நகரத் தலைவர், செயலாளர் உள்ளிட்ட வி கே புரம், அம்பை, கல்லிடைக்குறிச்சி, வீரவநல்லூர், சேரன்மகாதேவி, பத்தமடை, களக்காடு, ஏர்வாடி, மூலக்கரைப்பட்டி, தூலுக்கர்பட்டி, வள்ளியூர், திசையன்விளை ஆகிய பகுதிகளில் இருந்து கலந்து கொண்டனர். இறுதியாக மாவட்ட அமைப்பு பொதுச் செயலாளர் முல்லை மஜீத் நன்றி கூறினார்.